தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் கல்வித்துறையை வலுவாக்கும் புதிய பாடத்திட்டங்கள் குறித்து விரிவான ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக ISRO தலைவர் Narayanan தெரிவித்துள்ளார். சென்னையில் பேசிய அவர், மாணவர்கள் திறம்பட கற்று திறன் அடையவும் நாட்டிற்கு பயனுள்ள குடிமக்களாக உருவாகவும் பாட புத்தகங்கள் மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்ற அவசியத்தை தெரிவித்தார். தமிழகத்தின் பண்புகள், தமிழர்களின் விருந்தோம்பல், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை, மற்றவர்களை மதிக்கும் இயல்பு போன்ற முக்கியமான மனிதநேய கருத்துக்கள் கதைகளின் வடிவில் பாடத்திட்டத்தில் இடம்பெற வேண்டும் எனவும் கூறினார். ஃபவுண்டேஷன் சரியில்லை எனில் மேல் வளர்ச்சி சாத்தியமில்லை. தொடக்கத்திலிருந்து உயர்கல்வி வரை பாடத்திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகள் நடைபெறுகின்றன என Narayanan குறிப்பிட்டார். 2047க்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்ற இலக்கு முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளி மட்டத்திலேயே வலுவான அடித்தளம் அமைய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். குழந்தைகளுக்கு பாட அறிவு மட்டுமன்றி முழுமையான ஆளுமை வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதே தற்போதைய ஆய்வுகளின் நோக்கமாக உள்ளது. இதற்காக நிபுணர்கள் பலர் அழைக்கப்பட்டு அவர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டு வருகின்றன. இந்த முழுமையான ஆலோசனைகள் இந்திய மாணவர்களுக்கு சிறந்த கல்விச் சூழலை உருவாக்கி எதிர்கால நாட்டின் வளர்ச்சிக்கான வலிமையான அடித்தளத்தை அமைக்கும் என Narayanan நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.